சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த meiyazhagan படத்தை பற்றி பார்க்கலாம். கார்த்திக், அரவிந்த்சாமி, தேவதர்ஷினி, ஜெயபிரகாஷ், ராஜ்கிரண், ஶ்ரீதிவ்யா ஆகியோர் நடிப்பில் கோவிந்த் வசந்தா அவர்களோட இசையில் c.premkumar அவர்களோட இயக்கத்தில் சூர்யா ஜோதி அவர்களோட தயாரிப்பில் வெளிவந்திருக்கும் படம் meiyazhagan. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜெயபிரகாஷ் அரவிந்த்சாமி ஃபேமிலி வந்து சில குடும்ப தகராறு பிரச்சனையினால சொந்த நிலம் பூர்வீக வீடெல்லாம் விட்டு கும்பகோணத்துலேருந்து சென்னையில் போய் தங்கி வாழ்கிறாங்க. சில பல வருடங்களுக்கு அப்புறம் ஒரு கல்யாணத்துக்காக சொந்த ஊருக்கு வர வேண்டிய சூழல் ஏற்படுது. அந்த சூழலில் அரவிந்த்சாமி அவர்கள் சொந்த ஊரான கும்பகோணத்துக்கு வாரார். அப்படி வந்து வார இடத்துல அந்த விசேஷ வீட்டில் வந்துட்டு கார்த்திக் அவர்கள், படத்தோட ஹீரோவான கார்த்திக் அவர்கள் வந்து அரவிந்த்சாமி அவரை சந்திக்கிறார். ரொம்ப உரிமையோடு பேசுகிறார், தெரிஞ்ச ஒரு மாதிரி பேசுகிறாரு. பட் ஆனால் அரவிந்த்சாமிக்கு வந்துட்டு கார்த்திக் யார் என்னன்னு தெரியல, பேரும் தெரியல, ஊரும் தெரியல. பட் அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறாரு. கடைசி வரைக்குமே தெரிஞ்சுக்க முடியாமல் முயற்சி பண்ணுறாரு. படத்தில் கடைசியில் அவர் யார் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா அப்படின்றதான் அந்த படத்தோட கதை. அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவோம். அங்கே போன இடத்துல வந்துட்டு ஒருத்தர் தெரிஞ்ச ஒரு மாதிரி வந்து நம்மகிட்ட வந்து பேசுவார், உரிமையாக பேசுவார், நம்ம பேரை சொல்லி ஊரை சொல்லி பல சூழலை ஞாபகப்படுத்தி பேசுவார். பட் நம்மளுக்கு அவர் யார் என்னன்னு தெரியாமல் தெரிஞ்ச மாதிரி நடித்து சமாளிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து வந்திருப்போம். ஆனால் வந்ததுக்கப்புறம் அவர் யார் பேர் தெரியலவே என்னான்ட்டு அப்படி ஒரு குற்ற உணர்ச்சியில் நம்ம இருப்போம். இந்த ஒரு சூழலை, இந்த ஒரு விஷயத்தை படத்தோட மையக்கருவாக எடுத்துக்கிட்டு ஒரு 3 மணி நேரம் படமாக கொடுத்துருக்காரு படத்தோட இயக்குனர். அப்படி கொடுத்த இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னா, எனக்கு வந்து இந்த படம் 3 மணி நேரம் படம் அப்படின்றது ஒரு நீளமான ஒரு ஃபீலாக தெரியுது. கிளைமேக்ஸ் வர வரைக்குமே கொஞ்சம் மெதுவாக போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் தரத்தான் செய்யுது. அப்படி இருந்தாலும் இந்த படத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்லர் மாதிரி தாங்கி நிற்கிறது கார்த்திக் அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ், அந்த கேரக்டரைசேஷன் அண்ட் அரவிந்த்சாமி அவரோட கேரக்டர், இந்த ரெண்டு கேரக்டருமே படத்துக்கு ரொம்ப பில்லராக அழகாக பியூட்டிஃபுல்லாக அழகாக ப்ளே பண்ணியிருக்காங்க. ஶ்ரீதிவ்யா கேரக்டர் கொஞ்சம் 2-3 சீன் வந்தாலுமே ஓரளவுக்கு பியூட்டிஃபுல்லாக நீட்டாக இருக்க மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலை தருது. இந்த படம் நீளமாக இருக்குது, மெதுவாக இருக்குது அப்படின்ற குறைகள்லாம் இருந்தாலும் அதை மறந்து இந்த படம் வந்து அன்பை விதைக்கிற நினைக்கிறனால, அதாவது படத்தை டைட்டில் கார்டுலேயே வந்துட்டு அன்பே நிறை, அன்பே இறை, அன்பே மறை அப்படின்ற மாதிரி டைட்டில் கார்டு போடுவாங்க. அதனால் இந்த படம் அன்பை விதைக்க நினைக்கிறதுனால சில குறைகளை மறந்து நம்ம இந்த படத்தை ஆதரிக்கலாம். நன்றி, வணக்கம்.